அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய கவலைகள் கஷ்டங்களை நொடியில் மாற்றித் தரக்கூடிய ஒரு சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையில் இருந்தபோது அல்லாஹ் இறக்கி அருளிய ஒரு சூறா. இந்த சூறாவை நீங்கள் ஒரு முறையாவது இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துக்கங்களை அல்லாஹ் தஆலா தூரப்படுத்திடுவான். அந்த அளவுக்கு சிறப்பான பொருள்களை கொண்ட ஒரு அற்புதமான சூறா அதுதான் சூரா லுஹா. இந்த லுஹா சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் முதன்மையானது என்ன அப்படின்னா நம்முடைய கவலைகளை நீக்கிறதுல இது தலைமையான ஒரு சூறானே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த சூறாவை தமிழ் தர்ஜுமாவோட ஒரு முறை உணர்ந்து அல்லாஹ் இந்த சூறாவில் நமக்கு என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம ஓதணும் அப்படின்னா ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போது அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முற்பகல் மீது சத்தியமாக. யார் சத்தியம் செய்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. அல்லாஹ் நமக்கு எவ்வளவு ஆறுதல் கொடுக்குறான் பாருங்க. நம்ம கவலையான ஒரு நேரத்தில் இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க இது போன்ற வார்த்தைகளை சொன்னாலே நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனால் நம்மளை படைச்சவன், இந்த உலகத்தை படைச்ச நம்முடைய ரப்பே நமக்கு ஆறுதல் கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்க. மேலும் பிந்தியது மறுமை முந்தியதை விட உமக்கு மேலானதாகும். அதாவது நடந்தது எல்லாமே நடக்கட்டும், எது நடந்தாலும் உமக்கு அது சிறந்தது தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு ஆறுதலான வார்த்தையை நமக்கு சொல்கிறான் பாருங்க. அல்லாஹவே சொல்கிறான், நம்மளை படைச்சவனே சொல்கிறான், இதெல்லாம் சீக்கிரம் மாறும், இதை விட உனக்கு சிறந்ததை நான் கொடுப்பேன் அப்படின்னு. அப்போது நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு. நபியே, அவன் உம்மை அனாதையாக கண்டு அப்பால் உமக்கு புகலிடம் அளிக்கவில்லையா அப்படின்னு நபியை பார்த்து அல்லாஹ் கேட்குறான். இங்கே எதுவுமே இல்லாமல் இருந்தீங்க, உங்களுக்கு நான் புகழை கொடுக்கலையா அப்படின்னு. இந்த வார்த்தைகள் நமக்கும் தான். நம்மக்கிட்ட இப்போது கஷ்டத்தில் இருக்கும், இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நிறைய நேரங்களை நமக்கு அல்லாஹ் பல சிறப்புகளை கொடுத்துருப்பான், பல புகழ்களை நமக்கு கொடுத்துருப்பான். எனவே நம்ம பொறுமையோடு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் நம்மளை உயர் பதவியை கொடுத்து நம்ம என்ன விரும்புகிறோமோ அதை நிச்சயம் நமக்கு கொடுப்பான். அதில் நம்மளை புகலிடத்தில் வச்சுருப்பான்.
இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உம்மை நேர் வழியில் செலுத்தினான். இந்த வார்த்தைகளையும் நம்முடைய ஆறுதலான வார்த்தைகளாக தான் நம்ம எடுத்துக்கணும். எத்தனையோ நேரங்களில் தடுமாறி வழி தெரியாமல் நம்ம இருந்த போது நம்முடைய ரப்பு நம்மளை நேர் வழியில் கொண்டு போகலையா அப்படின்னு நமக்கு நாமளே கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம எப்போதுமே இப்படியேவா இருந்தோம், இதே கவலையோடவா நம்ம இருந்தோம்? இல்லையே, அல்லாஹ் நிறைய நேரங்களில் நமக்கு வழிகாட்டியிருக்கான். அதில் நம்ம வெற்றியும் பெற்றிருப்போம். எனவே அதை எல்லாமே நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மேலும் அவன் உம்மை தேவையுடையவராக கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக ஆக்கினான். இந்த வசனத்தோட பொருளை நீங்கள் கவனிங்க. எத்தனையோ நேரத்தில் நம்ம தேவையுடையவங்களாக நம்ம இருந்திருப்போம், செல்வத்தால் இன்னும் பிற தேவைகளால். அதை எல்லாத்தையுமே அல்லாஹ் உணர்ந்து நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நிறைவேற்றி தேவை இல்லாதவங்களாக மாற்றியிருக்கான். இது நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு படைப்பினங்களுமே இதை உணர்ந்து தான் ஆகணும். நம்ம இன்னைக்கு மிகப்பெரிய துக்கத்தில் இருக்கலாம், வாழவே முடியாது என்னால் ஒரு நிமிஷம் கூட அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி தருணத்தில் கூட நம்ம இருக்கலாம். ஆனால் இப்போ கூட அல்லாஹினுடைய கிருபை நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம இன்னும் உயிரோடு தான் இருக்கோம், நம்ம இன்னும் சுவாசிச்சுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து நம்முடைய ரப்பு நம்ம கூட தான் இருக்கான். இன்னும் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்திட்டு தான் இருக்கான். இதற்கு அல்லாஹ்விற்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு அல்ஹம்துலில்லான்னு ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய கவலைகள் துக்கங்கள் எல்லாமே பனி போல விலகி போயிடும். ஆனால் நம்மள பலரும் இதை செய்யறது கிடையாது. என்னால் தாங்க முடியாத கஷ்டத்தில் இருக்கேன், இதை அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு அல்லாஹ்வை வெறுக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லோருக்குமே இந்த ஒரு சூறா ஒரு மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. மேலும் அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவில் நமக்கு இரண்டு விஷயங்களை நமக்கு சொல்கிறான். முதல் விஷயம், அனாதைகளை கடிந்து கொள்ளாதீர், யாசிப்போரை விரட்டாதீர். இந்த இரண்டு விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் இதை நம்ம சரியாக கடைபிடிக்கணும். நம்மக்கிட்ட யாராவது ஒரு உதவி கேட்குறாங்களா, பணம் கேட்குறாங்களா, கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுல தாராளமாக நம்ம இருக்கணும். அவங்கள நம்ம விரட்டி அடிக்கக்கூடாது. இன்னும் அனாதைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். இன்னும் நம்மளால் முடிந்த உதவிகளை நம்ம செய்யணும்.
கடைசியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டிருப்பீராக. அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிற அருட்கொடைகளை நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் நமக்கு நிறைய கொடுத்துருக்குறான், யாருக்கும் அல்லாஹ் கொடுக்காம இல்லை. அல்லாஹ் கொடுத்துருக்கிறனால தான் நம்ம இன்னும் சுவாசிச்சுட்டு இருக்கோம், நம்ம இன்னும் மவுத்தாகலையே. இன்னும் அல்லாஹ் தாராளமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹுவை பற்றி, அல்லாஹ் நமக்கு அளித்த நியாமத்துக்களை பற்றி மற்றவர்களிடம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அல்லாஹுவை புகழ்ந்து, அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் கொடுத்துருக்குறான் அப்படின்னு எப்போ அவனை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறோமோ, அல்லாஹ் இன்னும் தாராளமாக கொடுப்பான். எப்பெல்லாம் உங்களுக்கு அதிகமான கஷ்டம், என்னால் தாங்கவே முடியல, என்னால் வாழவே முடியலை அப்படிங்கிற ஒரு துக்கத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் உடனே அல்ஹம்துலில்லாவை அதிக அளவில் ஓதுங்க. அடுத்த நொடி அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தருவான். இது என்னுடைய அனுபவம். எனக்கு நிறைய கஷ்டங்கள் வரும்போது, ஏதாவது ஒரு சோதனைகள் அல்லாஹ் கொடுக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவேன். அந்த பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, எப்படி போச்சுன்னு தெரியாது. அந்த அளவிற்கு இந்த அல்ஹம்துலில்லாஹ்க்கு சக்தி இருக்குது. அதனால் நீங்கள் மிகுந்த துயரத்தோடு இருக்கும்போது இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் பொருளை உணர்ந்து ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கிடுவான். நீங்கள் வாழ்வா சாவா, இதற்கு மேலே என்னால் வாழ முடியாது அப்படிங்கிற துக்கத்தில் இருந்தாலும் சரி, நம்மை படைத்த ரப்பின் மீது நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் இதை ஓதுங்க. இன்னும் இந்த சூறாவை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். இந்த சூறாவை நம்ம ஓதுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மற்ற சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல நம் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து நம்மளை பாதுகாக்குது. இன்னும் அல்லாஹுவிடமிருந்து நமக்கு நம்பிக்கையை இது ஏற்படுத்துது. கவலை, கண்ணீர், துக்கம், சோகம், இன்னும் விரக்தி, இன்னும் இது போன்ற எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்து அல்லாஹ் தாலா நம்முடைய உள்ளத்திற்கு நிம்மதியை ஏற்படுத்தலாம். இன்னும் கவலைப்படுவது அப்படிங்கிறது ஷைத்தானுடைய ஒரு வேலை. ஷைத்தான் இதைத்தான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறான். இதிலிருந்து நம்ம வெளியே வரணும். கண்டிப்பாக நம்முடைய ரப்பு நம்ம கூட தான் இருக்கான். எனவே நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்முடைய ரப்பு நம்ம கூட இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஆறுதலோட அல்லாஹ் நமக்கு பல வழிகளில் பல நம்பிக்கைகளை கொடுத்துருக்குறான் குர்ஆனின் மூலமாக. அதிலிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய சூறாக்களை நம்ம எடுத்து அதனுடைய பொருளை உணர்ந்து ஓதனாலே நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் நிம்மதியை ஏற்படுத்துவான். நம்முடைய சூழ்நிலைகளும் நமக்கு மாறும்.
கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்காத வரைக்கும் நம்முடைய பிரச்சனைகள் ஒருபோதும் நீங்காது. அதனால் நீங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயம் அந்த ரப்பு நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நிறைவேற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க. ஏராளமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் துக்கத்திலிருந்து உடனடியாக நமக்கு நிம்மதி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.